நம்மாழ்வாரின் வழியில் சமூக வலைத்தள பக்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் தாயன்பன். ஏப்ரல் 23 உலக புத்தக நாள் நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சது தான். இந்த நாளில் என் இணையர் எனக்கு அன்பு பரிசாக கொடுத்த ஒரு புத்தகத்தை பற்றி தான் உங்கள் கூட இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். சமகால சுற்றுச்சூழல் சவால்கள் என்ற நூலை பரிசளிச்சிருக்கிறாங்க என் இணையர் பவித்ரா. நம்மளுடைய நம்மாழ்வாரின் பக்கத்தில் ஏற்கனவே வாசிப்பை விதைப்போம்னு கூறி எண்ணற்ற சுற்றுச்சூழல் சார்ந்த நூல்கள், வேளாண்மை சார்ந்த நூல்கள், ஐயா நம்மாழ்வார் எழுதிய புத்தகங்களை நம்ம தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். இடைப்பட்ட காலங்களில் சூழ்நிலை காரணமாக அந்த தலைப்பின்காக இயங்க முடியல. உங்களுக்கு வாசிப்பின் வழியாக திருப்பி தரலான்னு விருப்பப்படுறோம். அதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் என்றைக்கும் தேவை. சமகால சுற்றுச்சூழல் சவால்கள் தொகுப்பாசிரியர்கள் எஸ். விஜயன், தாவி வெங்கடேஸ்வரன், ஆயிஷா நடராஜன், சே கா ஸ்ரீகுமார், டயானா. இது பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தோட விலை 400 ரூபாய் வருது. ஒருவேளை இந்த புத்தகத்தை பார்த்துட்டு வேணும்னு விருப்பப்படுற நண்பர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு புத்தகம் அனுப்பி வைக்கப்படும். இதில் ஒரு சின்ன வரி இருக்குது, அதை உங்களுக்கு படித்து காக்கிறேன். உழைப்பு என்பது இயற்கையும் மனிதனும் பங்கேற்கிற இயக்கம். இந்த இயக்கத்தில் மனிதன் வேறு இயற்கை வேறு என்பதை ஏற்க இயலாது. மனிதனே ஓர் இயற்கை சக்தி, அவனும் ஒரு இயற்கையின் ஒரு பகுதி. காரல் மார்க்ஸ். ரொம்ப நேர்த்தியாக விலைக்கேற்ப நல்லா இருக்குது இந்த புத்தகம். இதே போல் உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்கள், சுற்றுச்சூழல் சார்ந்த நூல்கள் பற்றி ஏதாவது பேசணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா அந்த நூல்களையும் பரிந்துரைங்க. கட்டாயமாக நம்ம மக்கள் மத்தியில் வாசிப்பை விதைத்து கொண்டே இருப்போம். நன்றி.